தோழர் ரஹ்மானின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் இந்த தேர்வை நோக்கி கொண்டிருக்கின்ற T N U S R B, T N P S C group one exam and group four எக்ஸாம்லாம் வந்துகிட்டுருக்கு. இது அதில் இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த வீடியோ வந்து போடணுன்ட்டு நினச்சிருக்கேன். ஏன்னா இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் TNUSRB SI தேர்வில் எல்லோரும் வந்து ஜூலை ஆகஸ்ட்டில் தான் எக்ஸாம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஜூனில் last week third or last வீக்கில் வந்து எக்ஸாம் வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அஃபிஷியலாக இல்லாமல் ஒரு இது மாதிரி வந்திருக்கு, மெமோ மாதிரி வந்திருக்கு. ஸோ அதை பார்த்து எல்லாருமே வந்து பேனிக் ஆகி ஒரு என்ன பண்ணுறேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலைமை வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த டைமே வச்சா கூட நமக்கு வந்து ஒரு ஐம்பது நாள் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஐம்பது நாளில் வந்து எப்படி வந்து எஸ்ஐ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லோரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால இது வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா, ப்ராப்பராக படிக்கிறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ஸ்ட்ரேட் ரேங்க் கூட வந்து உங்களால் எடுக்க முடியும் உண்மையாகவே. எப்படின்னா நம்ம வந்து எல்லாமே படிக்கணும் அவசியம் இல்லை. எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான ஒரு போர்ஷனை எடுத்து திரும்ப திரும்ப நம்ம ரிவிஷன் பண்ணி நல்லா படித்தோம்னாவே போதுமானதாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ மொத்தம் ஜிகேல வந்து எண்பது கொஸ்டின் இருக்குது, சைக்காலஜியில் வந்து அறுபது கொஸ்டின், மொத்தம் ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் வந்து இது ஓப்பன் கோட்டாக்காக. இந்த ஓப்பன் கோட்டில் பார்த்தோம்னா ஜிகேவை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து வரும், மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு. மிச்சம் இருக்கிற பதினஞ்சு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து வந்து வந்துடும். ஆக மொத்தம் எழுபது கொஸ்டின். இதில் முப்பது கொஸ்டின் வந்து சயின்ஸ் பார்ட்டுக்கும், முப்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து சோசியல் சயின்ஸ் பார்ட்டுக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம எப்படி வந்து படித்தா எப்படி வந்து ஸ்டேட் ரேங்க் கூட நம்மளால் எடுக்க முடியும். உண்மையானவே நான் விளையாட்டுக்கு சொல்லலை, ஸ்டேட் ரேங்க் கூட ஸ்டேட் ஃபஸ்ட் கூட உங்களால் எடுக்க முடியும். பட் ஆனால் நீங்கள் ப்ராப்பராக வந்து ரிவிஷன் பண்ணிங்கன்னா போதும். கரெக்டான அந்த படித்து கரெக்டாக ரிவிஷன் பண்ணாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஒரு இந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கு வந்து எப்படி கவர் பண்ணலாம், எக்ஸாமுக்கு வந்து அந்த சிலபஸ் எப்படி கவர் பண்ணி நல்ல ஸ்கோர் எடுக்கலாம், ஸ்டேட் ரேங்க் கூட எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு தான் இந்த பதிவை நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம்னா நல்லா அதாவது பத்து பத்து மார்க்காக வர மாதிரி இப்போ சயின்ஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபிசிக்ஸில் பத்து மார்க் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயாலஜி பார்ட்டில் வந்து பதினஞ்சு மார்க் இருக்கும். மொத்தம் இருபத்தஞ்சாயிருச்சா, மிச்சம் அஞ்சு மார்க் தான் வந்து கெமிஸ்ட்ரி. ஸோ நம்ம கெமிஸ்ட்ரியில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட பாடங்கள் மட்டும் படித்தா மட்டும் போதும், அதுக்கு நிறையா பாடம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமே ஒரு எட்டு டாபிக் தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒளி, ஒளி, மின்சாரம், வெப்பம், அணுக்கரு இயற்பியல், காந்தவியல், மின்னோட்டவியல், இதெல்லாம் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எட்டு பாடம் தான் இருக்கும். இது ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள பாடத்தெல்லாம் வந்து எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு ஹெட்டிங் எடுத்து, இப்போ ஒலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஆறுலேருந்து பத்து வரைக்கும் எந்தெந்த பாடத்துலலாம் இருக்குதோ அதை ஒலியை வந்து எடுத்து ஒரே அடியாக நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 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 பேப்பர்லேயே ஒரு நோட்ஸ் வந்து முடிஞ்சிடும். முடிஞ்சா இப்போ ஒரு ஒரு இந்த வந்து ஒரு டாபிக் கவர் ஆயிரும். அடுத்து பார்த்துட்டோம்னா அடுத்த நாளில் பார்த்துட்டோம்னா இந்த சவுண்ட் ஒலி எடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மின்சாரம் எடுக்கலாம், அடுத்து வெப்பம். இது மாதிரி ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள பாடத்தை கம்பைன் பண்ணி படிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ஒரு எத்தனை நாள் வேணும் அப்படின்னா ஒரு பத்து நாள் வச்சுக்கோங்க. ஏன்னா பத்து நாள், பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கூட நீங்கள் வச்சுக்கலாம் ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு. நீங்கள் டெய்லி ஒரு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து ஃபிசிக்ஸ் படிச்சாவே மேக்ஸிமம் கவர் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கிற பாடம் தான் அதே பாடத்தை செகண்ட் டைம் படிக்கும்போது அதே இதாக வரும். எக்ஸ்ட்ரா படிக்கிற பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு மறக்கிறத மட்டும் நோ நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ ஃபிசிக்ஸ் வந்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள இந்த ஒலி, ஒளி, மின்சாரம், வெப்பம், அணுக்கரு இயற்பியல், காந்தவியல், மின்னோட்டவியல் சொல்லி போட்டு ஒவ்வொரு ஹெட்டிங்காக இருக்கும். அந்த ஹெட்டிங்காக ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ அதை பார்த்து அதை படித்து முடிச்சுட்டிங்கன்னா ஃபிசிக்ஸ் முடிஞ்சு. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரிக்கு வந்து நம்ம உடனே முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அது அஞ்சு மார்க் தான். ஸோ அதை நம்ம வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னா பயாலஜியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படிக்கப்படுறது டயட் அண்ட் நியூட்ரிஷன் போட்டு ஒரு பாடம் இருக்கும். அதில் அஞ்சு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ மொத்தமே ரெண்டே ரெண்டு பாடம் தான். நைன்த்தில் ஒரு லெசன் இருக்குது, லெவன்த்தில் வந்து செரித்தல் மற்றும் உட்கரித்தல், இந்த ரெண்டு பாடம் இருக்கும். இது ரெண்டு பாடத்தை படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இது கவர் ஆயிரும், அஞ்சு மார்க். ஓகேவா? அடுத்து டயட் அண்ட் நியூட்ரிஷன் முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா என்வாயர்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் மேலாண்மைன்னு சொல்லி போட்டு பாடம் இருக்கும். அது ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ளதில் ஒரு மூணு பாடம் மூணு பாடம் வந்து இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளில் படித்து முடிச்சுட்டு வரலாம். ஸோ இப்போ நம்ம எவ்வளோ கவர் ஆயிடுச்சு பார்த்துட்டிங்களா? பயாலஜியில் மொத்தம் பதினஞ்சு கொஸ்டினில் இது ஒரு டயட் அண்ட் நியூட்ரிஷனில் அஞ்சு கொஸ்டின், சுற்றுச்சூழலில் வந்து ஒரு மூணு, ஆக மொத்தம் எட்டு கொஸ்டின் கவர் ஆயிடுச்சு. ஓகேவா? மிச்சம் இருக்கிறத வந்து ஏழு கொஸ்டின். இந்த ஏழு கொஸ்டினில் பார்த்துட்டோம்னா அதாவது ஜுவாலஜிலேருந்து வரும், விலங்கியல்லேருந்து வரும். அது எப்படின்னா நோயிலேருந்து ஒரு பாடம் வரும், கொஸ்டின் வரும். அதுக்கப்புறம் வந்து ஹார்மோன் சம்மந்தமாக, ரத்தம் சம்மந்தமாக, மரபியல் சம்மந்தமாக. ஸோ இந்த டாபிக் மட்டும் நீங்கள் கவர் பண்ணி படித்தா மட்டுமே உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ஸோ வந்து நிறையா படிக்கணும் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. முடிச்சிட்டா இப்போ பயாலஜி பாட்டு சுத்தமாகவே முடிஞ்சிடும். தாவரவியல்லேருந்து ஒரு மூணு கொஸ்டின் கேட்பாங்க. அது முக்கியமான டென்த்தில் இருக்கிற தாவரவியல் பாடத்தை மட்டும் நல்லா படிச்சிட்டாவே போதுமானதாக இருக்கும். ஓகேவா? ஸோ பதினஞ்சு முடிஞ்சு. அடுத்து கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டே ரெண்டு ஹெட்டிங் மட்டும்தான். நல்லா நல்லா நம்ம படிக்கணும் அப்படின்னா ஒன்று பார்த்துட்டோம்னா தனிம வரிசை அட்டவணை, அது நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி கார்பன் மற்றும் அவற்றின் சேர்மங்கள், இது வந்து குரூப் ஒன் வரைக்கும் வந்து ரொம்ப வந்து ப்ளே பண்ணும் ப்ளே இந்த ரோல் ப்ளே பண்ணும் இந்த கார்பன் மற்றும் அவற்றினோட பயன்கள்லாம் வந்து. ஸோ இது ரெண்டு ஹெட்டிங்கை வந்து நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி அமிலம், உப்பு, காரம், இந்த கொஸ்டின் இல்லாத எதுவுமே இல்லை. ஸோ இந்த பாடம் ஒரு மூணு பாடத்தை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப கெமிஸ்ட்ரியில் படித்து வச்சுக்கிட்டாவே போதுமானதாக இருக்கும். இந்த மூணு பாடத்தை நீங்கள் டெய்லி ஒரு பாடத்தை எடுத்து மூணு நாளில் முடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம் கெமிஸ்ட்ரி. அவ்வளோதான் இருக்குது. நைன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன், நைன்த்தில் இருக்கும், எயித்தில் சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். அமிலம் மற்றும் காரம் அது ரெண்டு ரெண்டு பாடம். அது கார்பன் கார்பன் சம்மந்தமாக ஒரு ரெண்டு பாடம் இருக்குது. தனிம சட்டை சம்மந்தமாக ரெண்டு பாடம் இருக்குது. டென்த்தில் ஒன்று சம்திங், நைன்த்தில் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். கெமிஸ்ட்ரி முடிஞ்சு. வேறு எதுவுமே நீங்கள் படிக்க தேவையில்லை கெமிஸ்ட்ரிக்கு. இது வந்து சயின்ஸ் பார்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து சோசியல் சயின்ஸ்க்கு நம்ம போகிறோம். சோசியல் சயின்ஸில் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அந்த தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி ஃபைவ் கம்பல்சரி உங்களால் அடிக்க முடியும். ஏன்னா எல்லாமே வந்து பேசிக் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து டென்த்து வரைக்கும் தான். ஃபஸ்ட்டு நம்ம சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜியாகிரஃபி தான் எடுத்துக்கணும். ஜியாகிரஃபியில் வந்து பார்த்துட்டோம்னா பத்து கொஸ்டின் கேட்குறான். அந்த பத்து கொஸ்டினில் ஏழு கொஸ்டின் வந்து டென்த்து ஜியாகிரஃபிலேருந்து வருது. அந்த ஏழு பாடத்தில் ஏழு கொஸ்டின் வருது. அப்படிங்கிற பொழுது ஒரு ஒரு பத்து நாள் எடுத்துகிட்டு அந்த ஏழு பாடத்தை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஏழு மார்க் உங்கள் கை வசம் வந்துடும். மிஞ்சி போனால் எக்ஸ்ட்ரா வந்து டுவெல்த்துலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறான். அது வளங்கள் அந்த சம்மந்தமான பாடத்துலேருந்து டுவெல்த்துலேருந்து ஒரு கொஸ்டின் வருது. அதே மாதிரி செவன்த்து எயித்து அதுலேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வருது. ஸோ பத்து கொஸ்டின் வந்து இவ்வளோ தான். அந்த ஏழு கொஸ்டினுக்கு வந்து நம்ம டென்த்து புக்கு படித்தாவே போதுமானதாக இருக்கும். ஏழு லெசன் முடிச்சிருங்க. ஆமாம், ஓகேவா? அடுத்து வந்து பாலிட்டி ஆறுலேருந்து பத்து வரைக்கும் பாலிட்டியே கம்பல்சரி கரைச்சி குடிச்சிருங்க. சும்மா ஒரு ரிவிஷன் விட்டுட்டே இருங்க, நல்லா படிச்சுட்டே இருங்க. மனித உரிமை பாடத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எயித்துலேயும் நைன்த்லேயும் சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மனித உரிமை பாடத்தை வந்து ரொம்ப முக்கியத்துவம் படு கொடுத்து படிச்சுக்கோங்க. ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் அதுலேருந்து கொஸ்டின் கவர் ஆகும். அதே மாதிரி கூற்று காரணம் எல்லாமே வந்து எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் புக் பேக்லேருந்து தான் எடுக்கிறான். புக் பேக்கில் இருந்தும் மேக்ஸிமம் உள்ள போர்ஷன்லேருந்து எடுக்கிறான். ஸோ புக் பேக்கை வந்து நல்லா படிச்சுங்க. பாக்ஸ் கொஸ்டின் புக் பேக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எஸ்ஐ தேர்வில் பொறுத்த வரைக்கும் அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து புக் பேக்கும் பாக்ஸ் கொஸ்டின்லேருந்து வந்துடுது. உள்ளே இருந்து கொஞ்சம் தான் எடுக்கிறாங்க. ஸோ நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படித்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டாவே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜியாகிரஃபி முடிச்சிட்டோம். அடுத்து பாலிட்டி முடிச்சிட்டோம். ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரிக்கும் அதே தான். எயித்து ஹிஸ்ட்ரி ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது பாடம் இருக்கும். அது நல்லா தரவாக படிச்சுக்கணும். அது போக டென்த்து டென்த்தில் ஒரு ஆறு லெசன் இருக்குது. அது நல்லா படித்து வச்சுக்கிட்டு வச்சாவே மேக்ஸிமம் வந்து ஹிஸ்ட்ரி கவர் ஆயிரும். இது எல்லாத்துக்குமே பேசிக் வந்து டென்த்து தான். டென்த்தை பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா டென்த்து புக்கை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டோம் மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து நல்லாவே அட்டன் பண்ண முடியும். Tenth geography, tenth history, eighth history நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி பழங்கால பழங்கால இந்திய வரலாறு வந்து அந்த சிந்து சமவெளி நாகரிகம் சம்திங் இதெல்லாம் வந்து அது டாபிக் வைஸாக படிச்சுக்கோங்க. இப்போ இடைக்கால இந்திய வரலாறுல பார்த்தீங்கன்னா இந்த குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், மொகலாயர்கள், மராத்தியர்கள், பேஷ்வாக்கள் இதெல்லாம் லைனாக வரும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஹெட்டிங்காக எடுத்து வச்சு படிச்சிங்கனாவே அது கவர் ஆயிரும். ஸோ அது கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணிங்க. சிக்ஸ்த்துலேயும் இருக்கும், லெவன்த்தில் இருக்கும். லெவன்த்து மேக்ஸிமம் போக மாட்டாங்க, பட் ஆனால் ஹிஸ்ட்ரிக்கு போகிறாங்க லெவன்த்துக்கு. ஸோ அதனால் ஹிஸ்ட்ரிக்கு வந்து லெவன்த்து படிக்கிற மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரியா? ஹிஸ்ட்ரி முடிச்சா இது அடுத்து பார்த்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள பாடத்தை சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு நாளில் ரீட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் லெவன்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா லெவன்த் எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏழாவது லெசன் பார்த்துட்டோம்னா இந்திய பொருளாதாரமும் பதினொன்றாவது லெசன் தமிழ்நாடு பொருளாதாரமும் இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படித்தோம் அப்படின்னா அழகாக வந்து எக்கனாமிக்ஸில் அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டின் வந்து எடுத்துடலாம். இவ்வளோ தான், வேறு எந்த ட்ரிக்குமே இல்லை. உங்களால் கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை உங்களால் அடைய முடியும். நீங்கள் ஃபோக்கஸ்டாக உட்காந்து படிங்க, அழகாக கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகேக்கு வந்து பார்த்துட்டோம்னா யாராவது ஒரு இன்ஸ்டியூட்டை வந்து ஃபாலோ பண்ணி அந்த மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோ அது மாதிரி ஃபாலோ பண்ணி டெய்லியும் இல்லாட்டி ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து எடுத்து பார்த்து போட்டிங்கன்னா அதில் ஒரு ஃபிஃப்டீன் மார்க் வந்து கவர் பண்ணிடலாம். பேசிக்கான இதாக இருக்கும், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து பார்த்துட்டோம்னா டெய்லியும் வந்து சைக்காலஜிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஒரு ஐம்பது நாளில் சைக்காலஜி வந்து போட்ட கொஸ்டினாக இருந்தாலும் திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்க்கணும், திரும்ப திரும்ப போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சார்ட் கொஸ்டின்லேருந்து பத்து கொஸ்டின் வருது. ஸோ சார்ட் வந்து நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மேக்ஸு, மேக்ஸ்லேருந்து பார்த்தோன்னா ஒரு பத்து கொஸ்டின் வரும். அதுக்கப்புறம் அந்த சைக்காலஜி கொஸ்டின் வந்து ஒரு இருபது. ஸோ இதுலேருந்து மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னா மொத்தம் நாற்பது ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற இருபது பார்த்தீங்கன்னா தமிழில் பத்து, இங்கிலீஷில் பத்து. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் நிறையா பேர் கிளாஸ் எடுத்து போட்டிருப்பாங்க. ஸோ அதை வாட்ச் பண்ணிக்கலாம், ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் இங்கிலீஷ்க்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள வந்து தமிழை வந்து நூல், நூல் ஆசிரியர், ஆசிரியர் குறிப்பு, இது வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம படிச்சுக்கணும். கிராமர் வந்து எக்ஸாமுக்கு வந்து கேட்பான், மெயின் எக்ஸாமுக்கு வந்து கேட்பான். ஸோ கிராமர்ஸ் வந்து டென்த்து, நைன்த்து, டென்த்து கிராமர்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதிலும் இந்த அகப்பொருள், புறப்பொருள் சம்மந்தமான இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து நம்ம மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து கேட்குற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாவே இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அழகாக கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். உங்களால் முடியாதுன்ட்டு எதுவுமே இல்லை. முயற்சி எடுத்து போகிறாங்க, கண்டிப்பாக உங்களால் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்க முடியும். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து அந்த இதை வந்து நீங்கள் வாங்கலாம், அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை. எப்பவுமே கனவை வந்து விட்டு கொடுத்துடாதீங்க யாருக்காகவும். சரியா? வாழ்த்துக்கள், நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.